தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப்-2 மற்றும் குரூப்-2A தேர்வு இன்று மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. மொத்தம் உள்ள 2327 பணியிடங்களுக்கு 7,93,000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளனர். மாநிலம் முழுவதும் 2763 தேர்வு மையங்களில் இந்த தேர்வு நடைபெற்று வருகிறது. தேர்வுக்கான ஏற்பாடுகளை TNPSC செய்துள்ளது. சென்னையில் தேர்வு நடைபெறும் அனைத்து மையங்களிலும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் மாவட்டத்தில் மொத்தம் 48 மையங்களில் 13,139 பேர் குரூப்-2 தேர்வை எழுதுகிறார்கள். 9 மணிக்குள் தேர்வு மையத்திற்குள் வந்தவர்கள் மட்டுமே தேர்வினை எழுத அனுமதிக்கப்பட்டனர். தேர்வு மையத்திற்கு செல்லும் முன்னர் தேர்வர்கள் பரிசோதனை செய்யப்பட்டனர். செல்போன், ஸ்மார்ட் வாட்ச், கால்குலேட்டர் போன்ற மின்னணு சாதனங்கள் தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படவில்லை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் 24 தேர்வு மையங்களில் 8,320 பேர் எழுதுகின்றனர். பார்வையற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் தேர்வு எழுத சிறப்பு வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. ஒரு தேர்வு மையத்தில் அம்மை நோயால் பாதிக்கப்பட்ட மாணவி தேர்வு எழுதுவதால் அவருக்கு தனி அறையில் தேர்வு எழுத ஏற்பாடு செய்து தரப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.